மோனா, இங்க பாத்தியா மோனா, எப்படியும் நம்ம இந்த வில்லேஜ்க்கு வந்தா நம்மளுக்கு விளையாடுறதுக்கு எழுதுறதுக்கு எதுவும் இருக்காதுன்னு சொல்லி நம்ம கிளம்பும் போது இதை எடுத்து வச்சுட்டேன் தெரியுமா?
என்னக்கா இவ்ளோ பெரிய பாக்ஸா இருக்கு, உள்ள என்னக்கா இருக்கு?
இதுக்குள்ள ஒரு பெரிய கடையே இருக்கு சிண்டு. இந்த மாதிரி pencil box எல்லாம் நீங்க உங்க லைஃப்ல பார்த்திருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ பார்ட்டிஷன்ஸ் இருக்கு தெரியுமா? இருங்க, நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். இது ஆக்சுவலி ஒரு டபுள் சைடட் pencil box. இங்க மேலே ஓபன் பண்ணுனா நிறைய பட்டன்ஸ் இருக்கு பாத்தீங்களா? இதை கூட இப்படி தூக்கி விட்டு நிறைய ஸ்கெட்ச் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதை புஷ் பண்ணா இங்க உள்ள எரேசர் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் குட்டி குட்டியா கிரீன் கலர்ல பட்டன்ஸ் இருக்கு இல்லையா? ஒவ்வொரு பட்டனையும் நீங்க ஓபன் பண்ணினீங்கன்னா ஒவ்வொரு ட்ரே ஓபன் ஆகும். இது ஷார்ப்னர் ட்ரே, இது வந்து எரேசர் ட்ரே.
என்னக்கா இது வீட்ல இருக்கிற வார்ட்ரோப் மாதிரி அங்கங்க ஓபன் ஆயிட்டு இருக்குது.
என்ன சிண்டு, இதுக்கே நீ ஆச்சரியப்படுற? இன்னும் இதுல நிறைய ட்ரேஸ் இருக்கு. இங்க பாத்தீங்களா, இந்த கிரீன் கலரை ஓபன் பண்ணுனா இந்த மாதிரி ட்ரே ஓபன் ஆகும். ஏ மோனாலிசா, அது என்னது அது குட்டி குட்டியா எரேசர்ஸ் பயங்கர கியூட்டா இருக்கு. ஹை, டெட்டி பேர் மாதிரி இருக்கு, சன்ஃப்ளவர் மாதிரி இருக்கு, இது ரெயின்போ மாதிரி இருக்கு, ஸ்மைலி போட்டது, பட்டர்ஃப்ளை போட்டது. கொஞ்சம் காமிப்பா ப்ளீஸ்ப்பா. நான்சி, இதை நான் உனக்கு காமிக்கிறதுக்காக கொண்டு வரல, ஓகே? நாங்க ரெண்டு பேரும் டைம் பாஸ் பண்றதுக்காக கொண்டு வந்திருக்கோம்.
லிசாக்கா, அப்புறம் எதுக்குக்கா எங்க முன்னாடி வச்சு ஓபன் பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க கூட ஒரு ட்ரே இருக்குன்னு சொல்ல போறீங்க. இது என்னது, இது ஓபன் ஆக மாட்டேங்குது?
மோனாலிசா, நீங்க சொன்னது உண்மைதான்ப்பா. இந்த மாதிரி pencil பாக்ஸா என்னோட லைஃப்ல நான் பார்த்ததே இல்லை. நேம் கிளாஸ் ரூம் கூட எழுதிக்கலாம், லேபிள் கூட கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்குப்பா. நான் ஒரே ஒரு தடவை ஆப்ரேட் பண்ணி பார்க்குறேன். ஹை, பட்டனை எல்லாம் ஃபாஸ்ட்டாக ப்ரெஸ் பண்ணா சக்கு சக்குன்னு ஓப்பன் ஆகுது தெரியுமா? இது என்னது இது? ஏ மோனா, இது என்ன ரிப்பேர் ஆயிடுச்சா? My God Mona, அங்க பாரு அந்த நான்சி எப்படி டேமேஜ் பண்ணிட்டு இருக்கான்னு. இது எல்லாத்தையுமே ஜென்டிலா ப்ரெஸ் பண்ணணும். அவ எப்படி ஃபாஸ்டா ப்ரெஸ் பண்ணிட்டு இருக்கான்னு பாக்குறியா? ஹே நான்சி, பட்டிக்காடு மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காத. இது ஒன்றும் உன்னோட pencil box கிடையாது, ஓகே? எங்களோட pencil box.
ஏங்கா உங்க pencil பாக்ஸை ஓபன் பண்ணி பார்த்தா அது என்ன தேஞ்சா போயிரும், ரொம்ப பண்றீங்க. ஏ மோனாலிசா, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்.
Stop it Bunty. உங்க பாட்டி வீட்டில் நாங்க ஸ்டே பண்ணிக்கிறதால நீங்க சொல்றதெல்லாம் கேட்போம்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஏ சாரி சாரி, எதுக்குப்பா இப்ப கோச்சிக்கிறீங்க? நான் தானே ஓபன் பண்ணேன், சாரி சொல்லிக்கிறேன். நானே இப்ப க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன் சரியா? இனிமேல் உங்க pencil பாக்ஸை நான் எடுக்கவே மாட்டேன். ரொம்ப ஸ்லோவா க்ளோஸ் பண்றேன். My God, அங்க பாரு அந்த நான்சி காலால மிதிச்சு pencil பாக்ஸை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா.
நான்சி, நீ எதுக்கு நான்சி இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்க? அவங்க தான் ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காங்கல்ல, அவங்களே க்ளோஸ் பண்ணி உள்ள எடுத்துட்டு போகட்டும்.
மோனா, இதுக்கு மேல இந்த pencil box வெளியில இருந்துச்சுன்னா இதை கண்டிப்பா பீஸ் பீஸா பண்ணிடுவாங்க. தயவு செஞ்சு அதை எடுத்துட்டு உள்ள வா மோனா. இவங்க கிட்ட நமக்கு என்ன பேச்சு வேண்டி இருக்கு? சாரி Bunty, அவங்க உங்க பாட்டி வீட்டுக்கு வந்த கெஸ்ட் தானே, அவங்க கிட்ட நான் அப்படி நடந்திருக்க கூடாது. ரொம்ப சாரி Bunty.
நீ பண்ணுனதுல ஒரு தப்பும் இல்ல நான்சி, அவங்க ரெண்டு பேரும் தான் எப்பவுமே இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
டே சிண்டு, உள்ள நான் நிறைய கிராஃப்ட் ஐட்டம்ஸ் வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வா போ. அண்ணா அண்ணா, அதே மாதிரி pencil box பண்ண போறீங்களா? சூப்பர்ண்ணா, எனக்கும் பண்ணி கொடுங்கண்ணா.
What is this Bunty? இதெல்லாம் பார்க்கும்போது நீ ஆல்ரெடி கட் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி தெரியுது. இதை வச்சு நம்மளால எப்படி pencil box பண்ண முடியும்?
ரோஸ், இதை வச்சு கண்டிப்பா நம்மளால pencil box பண்ண முடியும் சரியா? ஃபர்ஸ்ட் pencil பாக்ஸோட பாடி பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் அவுட்டர் டெக்கரேஷன் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ல பண்ணிக்கலாம். இது இருக்கு பாத்தீங்களா, இதுதான் pencil பாக்ஸோட கீழ் பீஸ், அதுக்கப்புறம் மேல பீஸ். ஓகேவா?
Oh okay, bottom piece and top பீஸ்னு சொல்றியா? புரியுற மாதிரி கொஞ்சம் சொல்லு Bunty.
சாரி, இங்க பாரு, pencil பாக்ஸோடைய பாட்டம் பீஸை இப்படி வச்சுட்டு இது வந்து சைடு பீஸ் சரியா? இந்த ஒவ்வொரு குட்டி குட்டி பீசஸையும் எடுத்து இந்த மாதிரி ஒட்டணும். ரெண்டு சைடு ஒட்டியாச்சா? இப்ப ஃப்ரண்ட் போர்ஷனையும் இப்படி ஒட்டிட்டோம்னா அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ற லிட்டு மட்டும் ஒட்டினா போதும், pencil பாக்ஸோட பாடி வந்து ரெடி ஆயிடும்.
Bunty, இதெல்லாம் சூப்பரா தான் இருக்கே. ஆனா இதெல்லாம் ஒட்டி கரெக்டா நிக்குமா?
டொண்டொடை, இங்க பாத்தீங்களா, என்னமோ நிக்குமா அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு கேட்டீங்கல்ல, இப்ப எவ்வளவு சூப்பரா எவ்வளவு ஸ்ட்ராங்கான pencil box ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்க. Bunty அண்ணா, என்னன்னா நீங்க pencil box எல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா தான் இருக்கு, டெக்கரேஷன் பண்ணாதானே நல்லா இருக்கும். எனக்கு ஒண்ணு பண்ணி கொடுங்கண்ணா இதே மாதிரி.
டே சிண்டு, எனக்கு தான் Bunty ஃபர்ஸ்ட் பண்ணி கொடுக்கணும். Bunty எனக்கு ஒரு hello kitty, unicorn அந்த மாதிரி ஏதாவது தீம் வச்ச மாதிரி பண்ணி கொடு.
ஓகே நான்சி, பண்ணிடலாம். இங்க பாத்தீங்களா உள்ள எவ்வளவு ஸ்பேஸ் இருக்குன்னு. ஓகே டே சிண்டு, அந்த கிளிட்டர் ஷீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வா போ.
Hi, pink colour glitter sheet ஒட்ட போறியா? ஒட்டு Bunty ஒட்டு, hello kitty மாதிரி பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கும்.
அவசரப்படாத நான்சி, இருக்கிற எல்லா கிளிட்டர் ஷீட்டையும் காமிக்கிறேன், அதுக்கப்புறமா கலர் டிசைட் பண்ணிக்கோ. பிளாக், கிரீன், இது வந்து நல்ல ஒரு கிளியர் ஒயிட்டு, இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர், அதுக்கப்புறம் இது சில்வர் கலர் இருக்குது, டார்க் பிங்க் இருக்கு, கோல்டு இருக்கு, லைட் பிங்க் இருக்கு. நீ என்ன கலர் வேணும்னு நீயே சொல்லு, அதுக்கேற்ற மாதிரி அதுக்கு அதை ஃபர்ஸ்ட் ஒட்டிட்டு அதுக்கப்புறமா டெக்கரேஷன் பண்ணிக்கலாம்.
Bunty, ஹலோ கிட்டினாலே பிங்க் தானே? இருக்கிறதுலே வச்சு டார்க் பிங்க் தான் பிரைட்டா இருக்கு. டார்க் பிங்கே ஒட்டிரு Bunty. ஆனா அதுக்கு மேல கண்டிப்பா hello kitty மாதிரி இருக்கணும். சும்மா வெறும் கிளிட்டர் ஷீட் மட்டும் ஒட்டி கொடுக்க கூடாது. எஸ் Bunty, வெறும் கிளிட்டர் ஷீட் ஒட்டினா அதுக்கப்புறம் கிளிட்டர் pencil box மாதிரி தானே இருக்கும். அது எப்படி hello kitty pencil box மாதிரி இருக்கும்?
எல்லாம் ரெடியா வச்சிருக்கேன், நீங்க கொஞ்ச நேரம் பொறுமையா இதை மட்டும் யாரோ ஒருத்தர் ஒட்டுங்க. நீங்க என்ன தீம் கேக்குறீங்களோ அந்த தீம் மாதிரி pencil box ரெடி ஆயிடும். வெறும் கிளிட்டர் ஷீட் ஒட்டினா எப்படி hello kitty மாதிரி ஆகும்?
What is this Bunty? நீ எது பண்ணாலும் ஃபர்ஸ்ட் நான்சிக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்க. எனக்கு எப்ப பண்ணி தர போற?
ஏ ரோஸ், உனக்கு பண்ணி கொடுக்காம இருப்பேனா? நீங்க ரெண்டு பேரும் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தானே. இரு, ஃபர்ஸ்ட் நான்சிக்கு பண்ணிட்டு அடுத்தது உனக்கு பண்றேன். இங்க பாத்தீங்களா, hello kitty தானே வேணும்னு கேட்டேன் நான்சி. இங்க பாரு, இதுல எந்த ஸ்டிக்கர் வேணும்னு சொல்லு. டே சிண்டு, ஸ்பைடர்மேன் கேட்டியே, ஸ்பைடர்மேன் ஸ்டிக்கர்ஸ் கூட இருக்கு. இது எல்லாத்தையும் வச்சுதான் உனக்கும் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் ஹலோ கிட்டியை மட்டும் சொல்லுங்க.
வாவ் Bunty, சூப்பரா இருக்கு Bunty. இதெல்லாம் நீ எப்ப ரெடி பண்ண? இந்த hello kitty ஸ்டிக்கர் சூப்பரா இருக்கு. குட்டியா கூட ஒன்னு ஒட்டிக்கலாம். ஃபர்ஸ்ட் பெருசு இந்த பக்கம் லெஃப்ட் சைடுல ஒட்டிட்டு அதுக்கப்புறம் ரைட் சைடுல குட்டியா ஒன்னு ஒட்டி கொடுத்துரு Bunty.
நீ ஸ்டிக்கர் செலக்ட் பண்ணிட்டியில, என்கிட்ட கொடு, நான் ஒட்டுறேன். நீ தப்பா ஒட்டிட்டீன்னா அதுக்கப்புறம் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. நல்லா க்ளூ போட்டு ஒட்டணும். ஆனா நிறைய க்ளூ போடக்கூடாது. இது லைட் பேப்பருங்கிறதுனால நிறைய க்ளூ போட்டா அப்படியே ஒரு மாதிரி தெரியும். அண்ணா, இன்னைக்கு மட்டும் நீங்க எனக்கு ஸ்பைடர்மேன் pencil box பண்ணி தரலைன்னா அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன்னா. எப்பவுமே வந்து அவங்க ரெண்டு பேத்துக்கு மட்டுமே ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா பண்ணி தரேன்டா. நீ உள்ள போயிட்டு கொஞ்சம் pencil, எரேசர், ஷார்ப்னர் எல்லாம் எடுத்துட்டு வா, உள்ள போட்டு பார்க்கலாம். பாத்தீங்களா, இதுல எவ்வளவு இடம் இருக்குன்னு பாருங்க. நீங்க ஸ்கூலுக்கு கொண்டு போற எல்லாத்தையும் உள்ள வச்சு காமிக்கிறேன். எவ்வளவு இடம் இருக்குன்னு பாருங்க. pencil வச்சாச்சு, எரேசர் வச்சாச்சு.
Bunty Bunty, இது என்னோட pencil box தானே, நானே வச்சுக்கிறேன். ஒரு unicorn pencil, அதுக்கப்புறம் ஹைலைட்டர் வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்களா ஷார்ப்னர், டைனோசர் ஷார்ப்னர் எல்லாம் நான் வச்சிருக்கேன். புதுசாக வாங்கினேன் நான், எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க. சூப்பராக இருக்கு Bunty. Thank you so much Bunty, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
டே சிண்டு, போய் அந்த மோனாவையும் லிசாவையும் கூட்டிட்டு வா. இது நம்மளே பண்ணின pencil box னு சொல்லு.
Bunty, எனக்கு வந்து golden colour glitter sheet use பண்ணி பண்ணு Bunty, அதுதான் ரொம்ப நெக்ஸ்ட் அட்ராக்டிவாக இருக்கிற கலர். ஏ ரோஸ், கோல்டன் கலர் நல்லா தான் இருக்கு. ஆனால் ஸ்டிக்கர் அதுக்கேற்ற மாதிரி ஒட்டணும் இல்லப்பா, அப்போ தானே கான்ட்ராஸ்டாக நல்லா பிரைட்டாக இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நான்சி, எல்லாத்துக்கும் ஸ்டிக்கர்ஸ் இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் இந்த கிளிட்டர் ஷீட்டை மட்டும் கரெக்டா க்ளூ போட்டு ஒட்டுங்க. Bunty அண்ணா, அந்த க்ளூகன் எதுக்குன்னா எடுத்து வச்சிருக்கீங்க? பேசாம க்ளூகன் போட்டு ஒட்டுங்கண்ணா. இதுக்கு க்ளூகன் தேவையில்லடா சிண்டு. இந்த கிளிட்டர் ஷீட்டுக்கெல்லாம் லைட்டான க்ளூ இருந்தாலே போதும், சூப்பரா ஒட்டிக்கும். சரி, அடுத்தது உனக்கு unicorn தானே? unicorn ஸ்டிக்கர்ஸ் காமிக்கிறேன், எது வேணும்னு பாரு.
வாவ் Bunty, இந்த unicorn ஸ்டிக்கரை இந்த ஹெட் போர்ஷனில் ஒட்டு, அதுக்கப்புறம் இந்த குட்டி யூனிகார்னை டெய்ல் போர்ஷனில் ஒட்டிக்கலாம்.
ஓகே ஓகே. ஏ நான்சி, அந்த குட்டி குட்டி எரேசர் அவ எங்க வாங்கினான்னு தானே பாக்குறா? அது அவ எங்க ஊர் திருவிழால தான் வாங்கினா. நானும் ஒண்ணு வாங்கி வச்சிருந்தேன். உங்களுக்கு சர்ப்ரைஸா அப்புறம் காமிக்கலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள அவ காமிச்சிட்டா. இங்க பாத்தீங்களா?
ஐயோ Bunty, இதை பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கு Bunty. இதை வச்சு எரேஸ் பண்ணுறக்கே மனசு இருக்காது. சன்ஃப்ளவர் டிசைன் போட்டது, ஸ்மைலி போட்டது, ரெயின்போ போட்டது, பட்டர்ஃப்ளை போட்டது. ஐயோ அங்கே பாரு, அது என்ன செர்ரியா இல்லை ஸ்ட்ராபெரியா? டெட்டி பேர் போட்டது, கரடி போட்டது, சூப்பராக இருக்கு Bunty.
ஓகே ஓகே, எல்லாமே நல்லா தான் இருக்கு. இன்னும் ஒரு 2 பென்னு, 2 pencil, எரேசர் எல்லாம் வச்சு பாருங்க, இடம் இருக்கான்னு பாருங்க.
வாவ், உள்ள எல்லா stationary யும் வைக்கிறதுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கு Bunty. Thank you so so much Bunty. எனக்கு இந்த unicorn pencil box ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. நான் எங்கள் மாம் கிட்ட காமிக்க போறேன் தெரியுமா?
Bunty அண்ணா, அப்படியே நைஸா நழுவலான்னு பாக்காதீங்க. எனக்கு அடுத்தது வந்து Spiderman pencil box red and blue கலர்ல பண்ணி கொடுங்கண்ணா. இருடா இருடா, இவ்வளோ ஸ்டிக்கர்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், உனக்கு பண்ணி கொடுக்காம விட்டுருவனா? pencil box பாத்தியா எவ்வளோ நல்லா பண்ணியிருக்கேன்னு. ஆக்சுவலி உன்னோடது விட அவங்களது வந்து கொஞ்சம் சிறுசு தான், உன்னோட தான் இருக்கிறதுலே பெருசு.
Bunty Bunty இங்க பாரேன், இந்த ப்ளூ கலர் கரெக்டாக மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன். ஸ்பைடர்மேன்னாலே ரெட் அண்ட் ப்ளூ கலர் தானே வரும்.
அண்ணா ஆமாண்ணா, இந்த ப்ளூ கலர் கிளிட்டர் ஷீட்டே ஒட்டிட்டு அதுக்கு மேல ரெட் கலர் ஸ்டிக்கர் ஒட்டினா சூப்பரா இருக்கும்ண்ணா. சரி, உள்ள போய் நீ வைக்க வேண்டிய பென்னு, pencil, எரேசர், ஷார்ப்னர் எல்லாம் எடுத்துட்டு வாப்போ. இன்னும் 2 மினிட்ஸ்ல உன்னோட pencil box ரெடி ஆயிடும். ஐயோ, இது என்னது? இது hello kitty ஸ்டிக்கர் இங்க எப்படி வந்துச்சு? அண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. எனக்கு இந்த ஸ்பைடர்மேன் pencil box ரொம்ப பிடிச்சிருக்கு. நாளையில இருந்து நான் இதை தான் ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போவேண்ணா.